மே 28, 2016 அன்னைக்கு Cincinnati மிருக காட்சி சாலைக்கு தன்னோட 4 வயது மகனை அழைச்சிட்டு ஒரு தம்பதி வராங்க. அங்க சில கொரில்லாக்களை பார்த்ததும் அந்த சின்ன பையனுக்கு அதுங்களை தொடணும்னு ஆசை வருது. இந்த பையன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பெற்றோர்கள் அசந்த நேரத்துல தடுப்பு வேலி மேல ஏறி கொரில்லாக்கள் இருக்க பகுதிக்குள்ள குதிச்சிடுறான். இதை பார்த்த மிருக காட்சி சாலை ஊழியர்கள் அங்கிருந்த 3 கொரில்லாக்களையும் கூண்டுக்குள்ள போகுமாறு சைகை காட்டுறாங்க. அதுல 2 பெண் கொரில்லாக்கள் கூண்டுக்குள்ள போயிடுது. ஆனா ஒரே ஒரு ஆண் gorilla மட்டும் தண்ணிக்குள்ள இருந்த பையனை தன்னோட கைகளால தூக்குது. இதை பார்த்துட்டு அங்கிருந்த பார்வையாளர்கள் பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணிக்குள்ள கிடந்த பையனை நிலப்பகுதிக்கு தூக்கிட்டு போகுது அந்த gorilla. மத்தபடி அந்த பையனை அது எந்த விதத்திலையும் அச்சுறுத்தல. பையன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும்னு நினைச்ச மிருக காட்சி சாலை ஊழியர்கள் அந்த கொரில்லாவை கொல்ல முடிவு செஞ்சு அதை நெத்தி பொட்டுல சரமாரியா சுட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சாஞ்சி விழுந்த gorilla கடைசியில பெருமூச்சு விட்டு இறந்து போகுது. இந்த துயர சம்பவத்துக்கு உலகம் முழுக்க கண்டன குரல்கள் எழ ஆரம்பிக்குது. கொரில்லாவை கட்டுப்படுத்த மயக்க ஊசி கூட செலுத்தி இருக்கலாம். ஆனா துப்பாக்கியில சுட வேண்டிய அவசியம் என்னன்னு பலர் கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. harambe என்னும் பெயர் கொண்ட அந்த ஆண் கொரில்லாவுக்காக நீதி கேட்டு பல போராட்டங்கள் நடக்குது. காட்டுல இருந்திருந்தா அது ஏதாவது ஒரு இடத்துல சுதந்திரமா வாழ்ந்திருக்கும். அதை அடைச்சி வச்சு கடைசியில கொலை செஞ்சது மனிதர்களின் மிகப்பெரிய பாவ செயல் என்பதை மறுக்க முடியாது.